Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து இறங்கும் முகத்தில் இருக்கும் நிஃப்டி இன்னைக்கான மார்க்கெட்டில் கூட ஒரு எண்பத்தி எட்டு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்தில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சப்போர்ட்டாவாக பிரேக் பண்ணி நியரஸ்ட்டாக லோக்கிட்ட தான் வந்து க்ளோஸ் வச்சிட்டு இருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடருமா? அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஷன் ஆகுமா? அப்படி மேலே வரும்பொழுது ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லாம் எங்கே எடுக்கும்? நாளைக்கான வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. market வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலேருந்து கீழே தான் வந்து ஒவ்வொரு சப்போர்ட்டாக உடச்சி தான் கீழே வந்துட்டுருக்கு. இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் டே ஹை வந்து இருபத்தஞ்சி ஆறுநூற்றி எண்பது டே ஹை அறுநூற்றி எண்பது போயிட்டு ஃபஸ்ட்டு அதே கேண்டில் திரும்ப கீழே வந்துருச்சு. டே லோ வந்து இருபத்தஞ்சி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று டே லோ. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது இந்த லெவலுக்கு கீழே market சஸ்டெயின் ஆனால் அறநூற்றி இருபத்தஞ்சி அறுநூற்றி நாற்பது கீழே சஸ்டெயின் ஆச்சு நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் கீழே மேலே கீழே இந்த ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி இருபது ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. பட் மேலே வந்தாலும் மேலே போக முடியல, திரும்ப கீழே வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த லெவலில் இருந்து, ஏன்னா லோக்கிட்டே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ரீவியஸ் டேவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ கிட்ட தான் க்ளோஸ் வச்சு market கீழே தான் வந்திருக்கு. அதேமாதிரி திரும்ப லோ கிட்ட க்ளோஸ் வச்சு நாளைக்கும் market கீழே தான் வருமா? அப்படி வரும்பொழுது சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நானூற்றி எண்பது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தஞ்சி நானூற்றி இருபது ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தஞ்சி முந்நூற்றி அறுபது வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட் ஜோன். இப்போ மேலே ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த லெவல்ஸ் தான், இருபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பது, அடுத்தது இருபத்தஞ்சி ஆறுநூற்றி இருபது, அடுத்தது இருபத்தஞ்சி ஆறுநூற்றி எண்பது. இது எல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா நாளைக்கு வாரத்தின் கடைசி நாள்னால நாளையினுடைய லெவல்ஸ் நம்ம ஐநூற்றி இருபதில் சப்போர்ட் எடுத்து மேலே ஆறுநூறு வரைக்கும் வந்துட்டு திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் market நல்லா கீழே நானூற்றி தொண்ணூறு வரைக்கும் லோ வந்துட்டு நியரஸ்ட்டாக ஐநூற்றி பத்தில் க்ளோஸ் வச்சிருக்கு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம இந்த லெவல் ஒரு மெயின் பாயிண்ட்ஸ், அதாவது இருபத்தஞ்சி நானூற்றி எண்பது இந்த லெவலை உடச்சி market கீழே சஸ்டெயினாக இருக்குது. இந்த லெவலுக்கு கீழே வந்து இருக்குது, பட் மேலே போக முடியல, திரும்ப கீழே வருதுங்கிற பட்சத்தில் நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது முந்நூற்றி அறுபது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பாயிண்ட்ஸ், இந்த லெவல் இருபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பது, இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்த market இந்த லெவல் போயிட்டு திரும்ப கீழே வந்து திரும்ப இந்த லெவலில் உடச்சி மேலே இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இந்த லெவலுக்கு மேலே போகிற மாதிரி போயிட்டு திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஒன்று நல்லா இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுனால் மட்டும்தான் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அப்படி இந்த லெவல்ஸு கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இருபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருபத்தஞ்சி நானூற்றி எண்பது கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைய market பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு டூ பாயிண்ட்ஸ். இது எப்படி என்ன அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.